வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் வெங்கடேஷ். இன்னைக்கு ஜோதிட சம்பந்தமான தலைப்பு குரு ராகு சேர்க்கை. ஜோதிடத்துல குரு ராகு சேர்க்கை அப்படிங்கிறது குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல குரு குரு ராகு சேர்க்கை அப்படிங்கிறது வந்து யாருக்கு அது நன்மையாக இருக்கும் என்றால் அது வந்து ராகுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா ராகு குருவோடு இணையும் பொழுது குருவின் காரகத்துவங்களான பணம், பொருளாதாரம், கௌரவம், அந்தஸ்து, குழந்தை அமைப்புகள் இதெல்லாம் குருவினுடைய காரகத்துவங்கள், மிக உயர்ந்த காரகத்துவங்கள். இந்த காரகத்துவங்களை ராகு தன்னுடைய திசையில் தருவார். குரு ராகு சேர்க்கையில இருக்கிற மிக முக்கியமான விஷயம் இதுதான். இதுல எந்த அளவுக்கு குருவும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள்? இப்ப எட்டு டிகிரிக்குள்ள வந்து ராகுவோடு குரு இணைந்து விட்டால் நிச்சயமாக குரு தன்னுடைய முழு பலத்தையும் ராகுவிடத்தில் பறிகொடுத்து விடுவார். அதே போல பதிமூணு பதிமூன்று டிகிரிக்கு அப்பால் இருக்கக்கூடிய சூழல்கள்ல ஓரளவு குரு ஒரு பாதுகாப்பான சூழல்ல இருப்பார். ராகுவால் பெரிய பாதிப்புகள் குருவுக்கு ஏற்படாது. இதே ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு டிகிரிக்கு அப்பால குரு இருந்துட்டார் அப்படின்னா நிச்சயமா ரெண்டு பேருமே தன்னுடைய திசைகள்ல நல்ல பலன்களை செய்வாங்க. இது இயற்கை. பொதுவாக குரு ராகு சேர்க்கையில் ராகு திசை வருபவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். ஏன்னா குரு குருவின் பலன்களை ராகு கவர்ந்து செய்வாருங்கிற அடிப்படையில நிச்சயமா ராகு திசை ஒரு யோகத்தை செய்யும். இதே அமைப்பில் குரு தசை வருகிறது என்ற அடிப்படையில் இதே குரு வந்து அவயோகராகவோ இல்லை குரு யோகராகவே இருந்தாலும் ராகுவோடு ரொம்ப நெருங்கிய சூழல்கள்ல இருக்கும் பொழுது குரு தசை மிகப்பெரிய போராட்டங்களை தரும். குருவினுடைய காரகத்துவங்கள் பாதிக்கப்படும். அந்த இடத்துல குழந்தை அமைப்புகள் தாமதமாகலாம், உயிர் காரகத்துவங்கள் பாதிக்கப்படும், குழந்தைகளுக்கு ஏதாவது சங்கடங்களோ பிரச்சனைகளோ குழந்தை அமைப்புகளோ நமக்கு வந்து ஒரு குறைகளை தரும். இந்த நிலையில குரு ராகு சேர்க்கைக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள், என்ன மாதிரியான ஆலயங்கள் போனா குருவை நம்மளால வந்து பலப்படுத்த முடியும் அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த குரு ராகு சேர்க்கையில நம்ம பார்க்க போறோம். முதல் அமைப்பு குரு ராகு சேர்க்கையில வழிபாடு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா மகான்களுடைய வழிபாடு, ஜீவ சமாதிகள், குறிப்பா ஸ்ரீ ராகவேந்திரருடைய வழிபாடு ஆஹ் குரு ராகு சேர்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பை, ஒரு நல்ல விஷயங்களை வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். ஸோ ஜீவசமாதி வழிபாடை விட்டுறவே கூடாது. குறிப்பா குரு தசை நடக்கிறவங்க, குரு ராகு சேர்க்கை பெற்று குரு ரொம்ப நெருங்கின டிகிரியில ராகுவோடு இணைஞ்சு குரு தசை நடக்கிறவங்க, குரு அவயோகரா இருந்து ராகுவோடு இணைஞ்சு தசை நடத்துறவங்க, குரு எந்த ஒரு நிலையில இருந்தாலும் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த காம்பினேஷன்ஸ்ல ராகு தசை குரு தசை நடக்கிறவங்க இந்த வழிபாடுகளை செய்யுங்க. அதாவது ராகவேந்திரருடைய வழிபாடு, மகான்களுடைய வழிபாடு, ஜீவசமாதிகளுடைய வழிபாடு. இதுல இன்னொரு சூட்சமம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது எந்த தத்துவ அடிப்படையில உட்காந்துருக்கு, நீர் தத்துவமா, நில தத்துவமா, காற்று தத்துவமா, நெருப்பு தத்துவமா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ குரு ராகு சேர்க்கை இருக்கு, நீர் ராசியில இருக்கு அப்படின்னா வியாழக்கிழமைகள்ல ஏதாவது ஒரு மகான் ஜீவசமாதிக்கு போய் அபிஷேகம் செய்து வழிபாடு பண்ணுங்க. நெருப்பு ராசியில உட்காந்துருக்கா அந்த மகான்களுடைய கோயிலுக்கோ ஜீவசமாதிகளுக்கு போய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. காற்று ராசியிலிருந்து அவங்களுடைய மந்திரங்களை, அவங்களுடைய ஸ்லோகங்களை ஜபிச்சு வழிபாடு பண்ணுங்க.
சரிங்களா? நிலராசியில இருக்க அதை வந்து சுத்தி வாங்க, அங்க பிரதட்சணம் பண்ணுங்க, அடி பிரதட்சணம் பண்ணுங்க. இந்த மாதிரியான அமைப்புகள்ல இதையும் கூடுதலாக சூட்சமான முறையில இதை நீங்க செஞ்சுக்கும் பொழுது அந்த எந்த தத்துவ ராசி அடிப்படையில் அது இருக்கிறதோ அந்த அடிப்படையில் வழிபாடுகள் செய்யும் பொழுது இன்னும் கூடுதல் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில்ல இருக்க நாகராஜா கோவில். இது வந்து குருராகு சேர்க்கைக்கு மிக உக உகந்த கோவிலாக சொல்லப்படுகிறது. ஸோ இந்த ஆலயத்திற்கு போய் நீங்க வழிபாடுகள் பண்றதும் நிச்சயமா குரு ராகு சேர்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த ரா குருவிற்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கண்டிப்பாக குறைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு உதவிகள் செய்கிறது, குழந்தைகளுக்கு தானம் கொடுக்கிறது, உணவு உடை தானம், ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உணவு தானம் உடை தானம் கொடுக்கிறது, குழந்தைகளுக்கு வேண்டிய உதவிகளை செய்கிறது கண்டிப்பாக குருவை பலப்படுத்தும். சரிங்களா? அடுத்து ஏழை பிராமணர்களுக்கு ஒரு வேளை, அதாவது ஒரு மாதத்திற்கு தேவையான உணவுப் பொருட்களையோ இல்லை அவங்களுக்கு தேவையான உணவுகளோ உடைகளையோ அவங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் மாதத்திற்கு தேவையான உதவிகளை செய்யும் பொழுதோ உங்களால் உங்கள் சக்திக்கு உட்பட்டு அந்த பிராமணர் ஏழை பிராமணர்களுக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த உதவிகளை செய்து வந்தாலும் அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ஏற்ப உதவிகள் செய்து வந்தாலும் நிச்சயமா உங்களுக்கு வந்து குரு வந்து பலமடைவார். குரு ராகு சேர்க்கையில் உங்களுக்கு குருதசை ஓரளவு நல்ல பலன்களை செய்யும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா யானைகளிடத்தில் ஆசீர்வாதம் பெறுவது, யானைகளுக்கு உணவு தானம் அளிப்பது, இதுவும் பார்த்தீங்கன்னா குரு ராகு சேர்க்கையில் மிக முக்கியமான ஒரு விஷயம். இதெல்லாம் விட அடுத்து நான் சொல்ல போறது அரச மரம். அரச மரத்தை வியாழக்கிழமை குரு உரையில் ஆறு டு ஏழுல போய் சுற்றி, அதாவது ஒரு பதினெட்டு முறை இருபத்தொரு முறை சுற்றி வழிபாடு பண்ணி அரச மரத்தை வழிபாடு பண்ணிக்கிட்டே வருது. அதெல்லாம் அரச மரத்து அடியில் இருக்கிற பிள்ளையாரா இருக்கலாம், எந்த தெய்வமாக இருந்தாலும் அரச மரத்தை வியாழக்கிழமை ஆறு டு ஏழுல சுத்திக்கிட்டு வாங்க. நிச்சயமா அந்த குரு ராகு சேர்க்கை இருக்கிற அமைப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பாதிப்புகள் நீங்கி குரு தசையில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். குரு வந்து நிச்சயமா உங்களுக்கு பலம் பெறுவார். இதை செய்து பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம்.